விருது எப்படி அனைவருக்கும் வணக்கம் இந்த விழாக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்க பார்த்திபன் சார் பாலன் சார் அண்டு எல்லாருக்கும் என்னுடைய முதத்துக்கான வணக்கம் இது யாத்திசைக்காக நாங்கள் குழுவாக வாங்குற நான்காவது விருது சிறந்த படத்தகுப்புக்காக இது என்னோட ரெண்டாவது விருது ஸோ இந்த யாத்திசை படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஒரு இருபதுலேருந்து முப்பது பேரோட கனவு மொத்தமாக நாங்கள் வந்து ஒரு நாலு வருஷம் எங்களுடைய ஒரு கண்மூடித்தனமான ஒரு உழைப்பு நாங்கள் போட்டோம் இது இந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்ற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாங்கள் போட்ட ஒரு உழைப்பு அந்த உழைப்புக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக நான் இதை பார்க்குறேன் இந்த மொத்த விருதும் என்னோட குழுவினருக்காக நான் வந்து இந்த சமர்ப்பிக்கிறேன் ஸோ தேங்க்யூ இந்த விருதை நடத்திட்டு இருக்க மெய் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலோட டீம் மெம்பர்ஸ் அண்ட் வேல்ஸ் குழுவினர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி குழுவினர் சார்பாகவும் நன்றி தேங்க்யூ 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 ஸோ மச் கண்ணகியாக நாங்கள் பார்த்து பயங்கரமாக அழைச்சிட்டோம் அந்த கண்ணகியில் வந்து அந்த கேரக்டராகவே நீங்கள் வாழ்ந்துருக்கீங்க ஸோ அந்த அழகான அந்த கொங்கு தமிழில் எங்களுக்காக வந்து கொங்கு தமிழ் வேண்டாமா சரி நீங்கள் என்ன பேசினாலும் கியூட்டு தாங்க நீங்கள் எப்படி வேணால் பேசுங்க நீங்கள் பேசினா போதும் அப்படின்னு அவங்க பசங்களாம் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க ஸோ ப்ளீஸ் இந்த விருது வாங்கினது உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது எல்லாருக்கும் வணக்கம் ஸோ இந்த விழாவில் தேங்க்யூ ஸோ மச் பார்த்திபன் சார் உங்கள் கையால் வாங்கினது ரொம்ப சந்தோஷம் வசந்தபாலன் சார் வினோத் சார் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு வந்து இந்த அவார்ட் கிடச்சிது ஏன்னா கண்ணகி தேங்க்ஸ் டு மை டேரக்டர் யஷ்வந்த் கிஷோர் திஸ் மூவி இஸ் வெரி க்ளோஸ் டு மை ஹார்ட் அதுவும் இந்த கலைன்ற கதாபாத்திரம் வந்து எல்லா பெண்களோட வாழ்க்கையிலையும் இருக்குதுன்னு நான் நம்புகிறேன் ஸோ அந்த கலைக்கு இந்த விருது கிடச்சது நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அண்ட் இன்னைக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் டே கூட ஆக்சுவலி ரெண்டு ஸ்பெஷல் திங்ஸ் எங்களோட அப்கமிங் படம் ஜெம்மாவோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது ஸோ நாங்கள்லாம் இப்போ நெக்ஸ்ட் அங்கே தான் போகிறோம் ஸோ வாழ்த்துக்கள் பாரி வாழ்த்துக்கள் சேத்தன் சார் எங்கள் என்டையர் டீமுக்கும் நான் பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கிறேன் அண்ட் என்னோட மலையாளம் டெபியூ இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு ஹாட் ஸ்டாரில் நாகேந்திரன் சனிமோன் ஸோ அதுவும் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே ஸோ இத்தனை அமேசிங்கான திங்ஸ் நடந்திருக்கு தேங்க் யூ ஸோ மச் டு மே இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அண்ட் வேல்ஸ் யூனிவர்சிட்டி ஃபார் கிவிங் மே திஸ் அமேசிங் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் டீம்ஸ் டீம் நீங்கள் பயங்கரமாக டான்ஸ் பண்ணிங்க ரொம்ப அழகாக டான்ஸ் பண்ணிங்க சீரியஸ்லி வேற லெவல் உங்களால் கீழே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்க முடியல தானே அவ்வளோ அழகாக ஆடுறீங்க இட்ஸ் நாட் ஈஸி ரெண்டு சாங் பேக் டு பேக்லாம் வந்து சூப்பர் நான் சொல்லியே ஆகணும் வாழ்த்துக்கள் தேங்க் யூ தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் நேஷனல் அவார்ட்ஸ் ரொம்ப வந்து சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க ஸோ வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் காலேஜோட நல்லா சேர்ந்து இணைந்து சூப்பராக பண்ணுறீங்க ரொம்ப சந்தோஷம் சார் இந்த சித்தா படத்துக்கான சிறந்த வில்லனுக்கான விருது எனக்கு கொடுத்துருக்கீங்க ரொம்ப ரொம்ப நன்றி சார் இது அதுவும் இந்த பார்த்திபன் சார் கையால் நான் வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி சார் ரொம்ப எக்ஸாம் கண் எனக்கு ஒரு மாதிரி கலங்குது சார் எனக்கு முடியல ரொம்ப பாலன் சார்லாம் வந்திருக்காரு ரொம்ப எனக்கு சந்தோஷம் பாக்கியம் சந்தர் சார் வெங்கட் சார் கிருமி படங்களும் ஒரு பண்ணும் நிறைய கிடா இந்த மாதிரி எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க குழுவாங்கல் சார் எல்லாம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாம் ஸோ மேடம் அம்மு ரொம்ப நன்றி ஸோ இந்த படம் வந்து வாய்ப்பு வந்து எனக்கு எஸ்இ அருண்குமார் சார் மேடம் டைரக்டர் ஸோ இட்டாக்கி என்டர்டெயின்மெண்ட் சித்தார்த் சார் வந்து தயாரிப்பாளரும் ஹீரோவும் இருந்து எனக்கு ஒரு மிக சிறந்த கதாபாத்திரத்தை செலெக்ட் பண்ணி கொடுத்தாரு டைரக்டர் சொல்லும்போது தர்ஷன் உங்கள் உருவம் உங்கள் வாக்கு உங்கள் ஃபேஸ் பார்க்கும்போது எனக்கு அந்த கேரக்டர் கரெக்டாக ஷூட் ஆகும் நீங்கள் தேவைப்படுறீங்க அப்படின்னு சொன்னாங்க ஸோ அதை நான் வந்து என்ன சார் இப்படி கேட்குறாரு ஒரு காமெடியில் எதுனா இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன் கடைசியில் பார்த்தா ஒரு குழந்தை இந்த மாதிரி பண்ணோன்னே ஒரு மாதிரி ஒர்கனைச்சு எனக்கு விவியோ என்னென்ன இது காமெடி இந்த மாதிரி இப்போ தான் வந்துட்டுருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வருது ஒரு டேரக்டர் இப்படி எதிர்பார்க்குறாரு ஒரு ஃபீலோட நம்மளை அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க ஒரு டேரெக்டர்ஸ் வந்து நம்மளை பார்க்குறது வந்து பெரிய விஷயம் ஸோ கேட்குறேன் நம்ம தைரியமாக பண்ணுவோம் இந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் தர்ஷன் இது வக்கரமாவோ அந்த மாதிரிலாம் இருக்காது நல்லா ஒரு இயல்பாக இருக்கும் நம்ம அழகாக பண்ணுவோம் நல்லா அதே மாதிரி மேடம் டைரக்டர் சொன்ன மாதிரி அழகாக என்னை பண்ணி கொடுத்தாரு எந்த ஒரு வக்கரமும் இல்லாமல் அந்த குழந்தை லைடாக சார் டச் கூட பண்ணாமல் சூப்பராக அருமையாக பண்ணிட்டாரு ஸோ இந்த தருணத்தில் யூ அருண்குமார் சாருக்கும் டேரக்டருக்கும் சித்தார்த் சாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம் எல்லாேருக்கும் நான் நன்றி இப்படி தான் வாய்ப்பு கிடைச்சிது மேடம் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் சார் தொடர்ந்து நிறைய படங்கள் இந்த மாதிரி எங்களுக்கு கொடுக்கணும் நல்ல கேரக்டர் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லிட்டு நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம் தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்யூ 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 வெரி மச் புத்தகங்களுக்கான அந்த அடித்தளம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றத முத கொண்டு அது எப்படி போச்சு இப்போ எப்படி போயிட்டுருக்குன்றது எல்லாமே எங்களுக்கு தெரியும் இருந்தாலும் கூழாங்கல் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு திருப்தியை கொடுத்துருக்கு அப்படின்றத சொல்லுங்க சார் ப்ளீஸ் ஆ எல்லோருக்கும் வணக்கம் இந்த நிகழ்வு ஏற்பாடு பண்ண எல்லாருக்குமே நன்றி இந்த விருது கொடுத்ததுக்கும் நன்றி கூழாங்கல் எடுத்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதுக்கு ஒரு அவார்டு கிடைக்குதுன்னா அது பெரிய திருப்தி தானே இப்போ இவ்வளோ வருஷம் வந்து அந்த படத்தை பற்றின டாக் இருக்கிறது அந்த படத்தை பற்றின தாக்கம் இருக்கிறது அந்த படத்தை பற்றி மெயினாக இங்கேருந்து கொண்டு போனதில் நிறையா பேர் இருக்காங்க அதில் பர்டிகுலர் வாஸ்தம்பாளன் சார் அவர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு அவர் எழுதின முகநூல் பதிவு இன்னும் என்னோடய மொபைலில் இருக்குது ஸோ இந்த மாதிரி நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க பார்த்திபன் சார் ராமண்ண வெற்றிமாறன் சார் எல்லோரும் எல்லோரும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஸோ அந்தவங்களோட நீச்சல இதுவும் நடக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் சார் கூழாங்கல் சம்மந்தமாக ஏதாவது சார்கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கேட்கலாம் ஒன் நிறைய சந்தேகங்கள் இருக்குது சார் எங்களுக்கும் உங்களை மாதிரி வந்து மேடை ஏறி பேசுறதுனா எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் கூச்சம் அதனால கேட்கலாம் தேங்க்யூ சார் தேங்க்யூ அந்த டீம்ஸ் ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிங்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்த்திபன் சார்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் எப்படி தான் இவ்வளோ நாள் சஸ்டெயின் பண்ணுறாரு வசமலான் சார்டையும் உட்காந்து நம்ம எப்படின்னே சஸ்டெயின் பண்ணுறோன்னு ரொம்ப பெரிய விஷயம் ஆக்சுவலாக கூட்டக்காளின்னு இப்போ ரெண்டாவது படம் வருது நெக்ஸ்ட் ஆகஸ்ட் ரிலீஸு அந்த படத்தையும் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நாங்கள் இருக்கட்ட இதுல உங்கள் நிதான உங்களை உங்களுக்கான நேரத்தை சரியாக பயன்படுத்தி ஒரு படம் எடுக்கணும்னு நினச்சி நாங்கள் இருக்கோம் வாத்திப்பன் சார் வசம்பலன் சார் எல்லாரும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரியான படங்களை தொடர்ந்து சீக்கிரம் வந்து நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்க்கும்போது நாங்களும் இங்கே சர்வே ஆகலாம் நாங்களும் இங்கே படம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம் நன்றி கண்டிப்பாக சார் கொட்டுக்காலி படத்துக்காக கொண்டாடுறதுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம் வெற்றி அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மெய் இன்டர்நேஷ்னல் வந்து தமிழில் இருக்கிற கலைஞர்களுக்கு வந்து விருது கொடுக்குறாங்க அதுவே ரொம்ப பெரிய விஷயம் மகிழ்ச்சி ஸோ அதுக்காக தான் நான் வந்தேன் நிறைய நல்ல படங்கள் கூழாங்கல்லேருந்து எடுத்துக்கிட்டால் நிறைய டெக்னீஷியன் புளு ஸ்டார்லருந்து பாக்கியம் சங்கர்லேருந்து சொல்லிட்டே போகலாம் ஸோ பா புலூ ஸ்டாரோடைய சினிமடாகிராஃப் ரொம்ப பிடிக்கும் பாக்கியம் சங்கருடைய பெர்ஃபார்மென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கலாம் நம்ம நான் நேசித்த யாத்திசை ப்ரொடக்ஷன் டிசைனர் அப்படின்னு நான் போன வருஷம் என்னெல்லாம் நல்லா இருக்குது நியூவாக இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணணும் அதுக்கெலாம் வந்து மே இன்டர்நேஷனல் விருது கொடுத்துருக்குறாங்க ஸோ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் விருது பெற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த விருதுங்கிறது எப்படி சொல்லலாம்னா வந்து அது உங்களுக்கு ஒரு ஃபியூவல் மாதிரி அதுதான் அவங்க மொத்த லைஃப் ஜேர்னிக்கும் அது ஓடிக்கிட்டே இருக்கும் ஒரு படத்துக்கு விருது கிடைக்கும் ஒரு படத்துக்கு விருது கிடைக்காது அதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது ஆனால் இந்த விருது தான் அவங்களுக்கு ஒரு ஃபியூவல் லைஃப்பில் ஒரு பெரிய அங்கீகாரம் ஸோ அது உங்களை ஓட வச்சுக்கிட்டே இருக்கும் நான் நம்புகிறேன் ஏன்னா எனக்கு வெயில் படத்தில் வந்து ஒரு இருபத்தாறு விருதுகள் கிடச்சி நேஷ்னல் அவார்ட் ஸ்டேட் அவார்ட் அப்படின்னு இந்த இருபத்தாறு விருதுகள் தான் தொடர்ந்து நான் ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கான மெயின் ஃபியூவலாக அது மாறுது ஸோ இன்னமும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருக்கிற அடுத்தடுத்த படங்கள் பண்ணுற ஒரு மொமெண்டத்தை நோக்கி நகர்ற ஒரு முக்கியமான விஷயமாக அது மாறுது ஸோ விருது பெற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இதை நடத்துகிற மை இன்டர்நேஷ்னல் அவர்களுக்கும் என் மன்மார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி நீங்கள் எப்படி வேணாலும் கூப்பிடுங்க ஆனால் கூப்பிடுங்க கூப்பிட்ற தூரத்தில் இருக்க மாட்டேன் ஆனால் கூப்பிட்ட தூரத்தில் இருக்க மாட்டேன் நான் பக்கத்தில் இருப்பேன் நீங்கள் வெக்கத்தில் இருப்பீங்க உங்கள் புருஷன் துக்கத்தில் இருப்பார் இஸ் இட் ஓகே அதான் ஒரிஜினல் டைலாக் அப்புறம் பசங்க படங்கிறதுக்காக நான் கட் பண்ணிட்டேன் நம்ம பசங்க படம்னா நம்ம வச்சுக்கலாம் குட்டி பசங்க படங்கிறதுனால அதை கட் பண்ணிட்டேன் மெய்யாலுமே சொல்கிறேன் மெய்யாலுமே சொல்கிறேன் நான் மெய் மறந்து சந்தோஷமாக இருக்கிறது வந்து சினிமாவில் மட்டும்தான் எனக்கு வேறு எதுவுமே கிடையாது அப்படிப்பட்ட எனக்கு இந்த மெய் இன்டர்நேஷ்னல் மூலமாக இந்த விருது வழங்குறது விழாவில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நான் அடிக்கடி சொல்கிறேன் இந்த விருதுங்கிறது வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி கொடுக்குறவங்களுக்கு சந்தோஷம் வாங்கிக்கிறவங்களுக்கு சந்தோஷம் அந்த மாதிரி இந்த தடவை எனக்கு வந்து கொடுக்குற சந்தோஷமாக இருக்குது நிறைய பேர் வாங்கினவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் எனக்கு முன்னாடி இருக்கிற விங்கிறது வந்து நிறைய விஷயத்த சொல்லும் அது ஒன்று வேல்ஸ் யுனிவர்சிட்டி இன்னொன்று வந்து விக்டரி இன்னொன்று வந்து விருது நம்ம இந்த உலகத்தை விட்டு விடைபெற வரைக்கும் விடாமுயற்சி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிப்பட்ட விடாமுயற்சி தான் என்னுடைய இந்த டீம்ஸ் கூட விருது பெற்ற எல்லாருக்கும் அது வந்து வி வந்து வசந்த குறிக்கும் வினோத குறிக்கும் அந்த மாதிரி விருது பெற்றவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் சமீபத்தில் என்னோடய மிகப்பெரிய சந்தோஷம் வந்து என்னென்னா இந்த டீம்ஸு அவங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது பார்த்திங்களா எல்லாரும் வந்து ஒரு பேயை வச்சு படம் பண்ணியிருப்பாங்க நான் பதிமூணு பேயை வச்சு படம் பண்ணியிருக்கேன் ஒன்று ஒன்று அப்படியே ராட்சசி பேயி ராட்சசன் எல்லாம் அப்படியே ஒரு டேலண்ட்டோட அப்படியே ஒரு பொக்கிஷம் மாதிரி நீங்கள் அதில் பர்ஃபார்ம் பண்ணும்போதே தெரியும் அவங்களுக்கு நீங்கள்லாம் வழக்கமாக என்ன பண்ணுவீங்கன்னா பெரிய பெரிய ஸ்டார்ஸ் நடித்த படத்தை பார்க்குறதுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பீங்க ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா பெரிய பெரிய ஸ்டார்ஸை உருவாக்குற ஒரு படத்தை நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான் நான் இந்த டீம்ஸ் படத்தை பண்ணியிருக்கேன் உண்மையிலேயே கொஞ்சம் காலம் கழித்து நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக இவங்க எல்லோரும் மிகப்பெரிய ஸ்டார்ஸாக இருப்பாங்க அதில் வந்து எனக்கு ரொம்ப பெருமையும் சந்தோஷமும் அதை முன்கூட்டி நான் கண்டுபிடிக்கிறேன் இல்லைங்களா இவங்கெல்லாம் பெரிய ஸ்டாராக வருவாங்கன்னு கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் என்னுடைய பெருமையை தவிர மீதியெல்லாம் இந்த பெருமை வந்து தான் சேரும் நீங்கள் ஆல்ரெடி நல்லா ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அதனால் போய் உட்காருங்க எல்லாம் உட்காருங்க ஒரு சில வார்த்தை பேசிட்டேன் கொஞ்சம் பேராவது டீம்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன் அந்த டீம்ஸ் பார்த்ததுலேருந்து யாராவது சும்மா பேச ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம கொஞ்சம் சகஜமாக நம்மள ஷேர் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்புறம் கூழாங்கல் அதோட பெருமை ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அதே மாதிரி கிடா அதே மாதிரி ஜமா வந்து தேட்டரில் பெரிதாக ஜமாய்க்க என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மாதிரியான சின்ன சின்ன முயற்சி தான் சினிமாவை வாழ வைக்கிறதே தவிர பெரிய பெரிய படங்கள்ங்கிறது நம்ம அவசியமாக இன்ட்ரெஸ்ட்டுக்கு தேவையான ஒரு விஷயம் அப்போ தான் வந்து திரையரங்குகள் வந்து ரொம்ப ச சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் அதன் மூலமாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஹாப்பியாக இருக்க முடியும் பட் சினிமாவை வாழ வைக்கிறது கூழாங்கல் மாதிரி ஜமா மாதிரி போனால் போகுது டீம்ஸ் மாதிரி சின்ன சின்ன படங்கள் தான் சோ யாராவது தப்பி தவறி போய் இந்த டீம்ஸ் படத்தை பாத்திருக்கீங்களா ஹலோ சார் இங்க சொல்லுங்க உங்க கூட பேசுறதுல ரொம்ப சந்தோஷம் டீன்ஸ் படம் டேவே போய் பார்த்தேன் ஒரு என்ன சொல்றது உங்களோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் இன்னும் ஒரு ஆர்வம் அண்ட் டீசர் ட்ரைலர்லாம் பார்க்கும்போது வா சம்வாட் அவர் படம் அப்படின்னும்போது சம்வாட்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த படத்தில் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியோடு போய் பார்த்தேன் ஃபஸ்ட் ஆஃப் பார்த்து முடித்தேன் லைக் என்னவோ சொல்ல போகிறாங்க அப்படின்ற ஒரு ஆர்வம் செகண்ட் ஆஃப் பார்த்து முடித்தேன் இந்த படம் கண்டிப்பாக இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் எடுத்துருக்க வேண்டிய படமே அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்து லைக் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் அதிகமாக இருந்துன்னு வச்சிக்கோங்களா எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்து நீங்கள் செகண்ட் ஆஃபில் சொன்ன கருத்துக்கள் இது எதையுமே நான் இங்கே சொல்லி ஸ்பாயிலராக விரும்பலை அவங்க எல்லாரும் தேட்டரில் போய் என்ஜாய் பண்ணிட்டு இந்த படத்தை பட் செகண்ட் ஆஃப் பார்த்த எனக்கு அப்படி ஒரு மெய் சிலத்து போய்ட்டு அவங்களோட ஐடியாவை பார்த்து இப்படியும் பார்த்துப்பேன் சார் யோசிப்பாரா அப்படின்றது அந்த இடத்துல தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிது ரொம்ப சந்தோஷம் சார் இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்ததுக்கு அண்ட் ஆல்சோ இன்னும் நிறைய புது புது முயற்சிகள் நீங்கள் எடுக்கணும் அப்படின்றது எடுப்பீங்க ஆப்வியஸ்லி எடுக்காமல் இருக்க மாட்டீங்க ஸோ அதுக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன் ஒரே ஒரு வருத்தம் நிறைய ப்ரொடக்ஷன் இருக்காங்க ஒரு பெரிய ப்ரொடக்ஷனுக்குலாம் இந்த மாதிரி கதையை ஏன் சூஸ் பண்ண மாட்டுறாங்கன்ற ஒரு பெரிய வருத்தம் இருக்குது ஸோ இதே மாதிரி நிறைய படங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும் தீம்ஸில் டவுட்ஸ் எதுவும் இல்லை ஏன்னா கேட்டால் இங்கே தெரிஞ்சுன்ற ஒரு இது பட் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணுன்றது மட்டும் என்னோடய ஆசையாக இருந்தது சார் ரொம்ப நன்றி இந்த மாதிரி படங்கள் கொடுத்ததுக்கு இரவு நேராக இருக்கட்டும் அதுக்கு முன்னாடி இருந்த ஒத்த செருப்பாக இருக்கட்டும் லைக் நாங்கள் படம் பண்ணணுன்னு நினைக்கும் போது வாவ் இதெல்லாம் இன்ஸ்பிரேஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு இதுவாக இருக்குது சார் தேங்க்யூ ரொம்ப மகிழ்ச்சி உங்களுக்கெல்லாம் இந்த படம் அல்லது என்னுடைய படங்களை வந்து இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் அதுதான் நான் வந்து எதிர்பார்க்குறதே ஏதோ சினிமாவில் வந்தோம் சம்பாரித்தோம் காரு பங்களாலாம் வாங்கினோம் போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கடைசி வரைக்கும் அப்புறம் இந்த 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 ப்ரொஃபெஷனை வந்து லவ் பண்ணுறது இருக்குல்ல அந்த சினிமாவை லவ் பண்ணுறதுங்கிறது லவ்வுங்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் நம்ம எவ்வளோ லவ் வைக்கிறோமோ அவ்வளோக்கவ்வளோ அந்த அதர் சைடு வந்து நம்ம மேலே லவ் வைக்க மாட்டாங்க சினிமாவும் அப்படி தான் பல நேரத்தில் என்னை கைவிட்டுரும் ஆனால் நான் மாட்டேன் நான் வந்து தொடர்ந்து அதை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் என்னுடைய வேலை நீங்கள் சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் இருக்கிற ஜானர் ஷிஃப்ட் வந்து அநேகமான டைரக்டர்ஸ் படங்களில் வந்து அவ்வளோ பெரிய ஜானர் ஷிஃப்ட் இருக்காது எனக்கு எப்பவுமே என்ன கேள்வி இருக்குன்னா ஏன் நாட் ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி இருக்கும் அதுக்கு இன்றைக்கி கிடச்சிருக்க வரவேற்பு முதல் நாள் கிடைக்காத வரவேற்பு அடுத்தடுத்த நாளில் கிடச்சிருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் முதல்ல நம்ம நூறு திரையரங்குகளை மட்டும்தான் நம்ம கிடச்சிது இன்றைக்கி அந்த படம் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு இந்த வெற்றிகரமாக நான் சொல்கிறது வந்து கம்பேரிசனே கிடையாது இந்த படம் வந்து எத்தனை கோடி எத்தனை நூறு கோடியோட கிளப்பில் வருமா அதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ஒரு முயற்சி பண்ணேன் அந்த முயற்சியை வந்து வெற்றிகரமாக இன்றைக்கலாம் படத்தை ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படி ரிலீஸ் பண்ணும்போது யாரோட ரிலீஸ் பண்ணுறேன்னா மிகப்பெரிய ஒரு என்னுடைய கமல் சாருங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆதர்சம் சினிமானா எனக்கு கமல் சார் சினிமானால் மூணு எழுத்து கமல் சார்னால் மூணு எழுத்து அந்த மாதிரி சங்கர் சார்ட்ட தான் முதல் முதல்ல நம்ம வந்து பிரம்மாண்டத்தையே கற்றுக்கிட்டோம் தமிழ் சினிமாவில் பிரம்மாண்டத்தை முதல் முதல்ல கொண்டது ஷங்கர் சார் தான் லைக்கா மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ்னால் மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய படங்களை பண்ண முடியும் அப்படிப்பட்டவங்கள நான் ரொம்ப கௌரவமாக மரியாதையாக ரொம்ப பெரிய மரியாதை எனக்கு அவங்க மேலே பட் வென் இட் கம்ஸ் டு சினிமான்னு வரும்போது அல்லது போட்டின்னு வரும்போது அவங்க வந்து கிரிக்கெட் ஆடுறாங்கன்னா நான் கெல்லி ஆடுறேன் அந்த சைடில் ஏதோ ஒரு சின்ன தேட்டர் ஒரு நூறு தேட்டரை எடுத்துக்கிட்டு நான் வேறு ஒரு போட்டிக்குள்ளே வரேன் அவ்வளோதான் இதில் எந்த விதமான கம்பேரிசனும் கிடையாது பத்திரிகைகள் எழுதும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அதை பற்றி எழுதணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் இன்றைக்கி காலையில் கூட நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன் நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க அந்த பதில் நான் சொல்கிறதில் பாதியை மட்டுமே எடுத்து போடுறதுனால பாதிப்பு வந்து எனக்கு தான் வருது உதாரணத்துக்கு என்கிட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்கப்பட்டப்போ நீங்கள் வந்து இந்தியன் டூ பார்த்தீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு டேயே என்னுடைய டீம்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி படம்னு வந்திருந்தது ரிசல்ட் வந்ததுன்னா டெஃபினட்டாக அந்த சந்தோஷத்தில் அன்றைக்கி ஈவினிங் வந்து நான் வந்து டீ இது இந்தியன் டூவை தான் பார்த்துருப்பேன் என் படத்துக்கான ரிசல்ட் சரியாக இல்லாதனால நான் தேட்டர் தேட்டராக ஓடிட்டுருக்கேன் அதனால் நான் வந்து இந்தியன் டூ பார்க்க முடியல இதுதான் நான் சொன்ன பதில் பட் அவங்க போட்டிருந்தது என்ன போட்டிருந்தாங்கன்னா இந்தியன் டூக்கு வந்து ஃபஸ்ட்டு டே ரிசல்ட் சரி நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்து போட்டாங்க போட்டால் அதுக்கு கீழே வந்து இந்த ட்விட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முகமே இருக்காது சில மனிதர்கள் கெட்ட கெட்ட வார்த்தை இவ்வளோ கெட்ட வார்த்தை இருக்குன்னா நமக்கு தெரியாது அவ்வளோ கெட்ட வார்த்தையில் நமக்கு திட்டுவாங்க இதெல்லாம் நம்ம கடந்துட்டோம் போல இருக்குன்னு நினச்சா நிச்சயமாக ராத்திரி ஆல்ரெடி எனக்கு தூக்கம் கிடையாது படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உறுத்தல்கள் வந்து நமக்கு இருக்கும் நம்ம எப்படா போய் கமல் சாரை போய் தப்பாக சொல்லுவோம் இல்லை அந்த படத்தை பற்றி எப்போ தப்பாக சொல்லுவோம் நான் வந்து அரண்மனையிலேருந்து கருடனில் இருந்து மகாராஜாவிலேருந்து எல்லா படங்களும் ஓட ஓட ரொம்ப சந்தோஷப்படுறவன் நான் இப்போ நான் அந்த ஜமாவோடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது அதை ஜமாய்க்கணும்னு சொல்கிறது வெறும் அந்த வார்த்தை ஜாலத்துக்காக மட்டுமே கிடையாது டெஃபினட்டாக இந்த மாதிரி படங்கள் ஓட ஓட தான் நம்ம டெஃபினட்டாக சினிமா வந்து வேற ஒரு தளத்துக்கு நகர முடியுங்கிறது என்னுடைய உண்மையான நம்பிக்கை அடுத்த கேள்வி ஏதாவது இருக்கா வேறு யாராவது பேசணுமா ஸோ எனக்கு ரொம்ப மகிழ் சரி சரி நான் முதலே சொன்ன மாதிரி அந்த முத்தம் கொடுக்குற வேலை இப்போ தான் இருக்குது நான் சொல்கிறது முத்தங்கிறது வந்து கொடுக்கும்போதும் கொடுக்குறவங்க வாங்குறவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த மாதிரி இந்த தடவை எனக்கு கொடுக்குற வேலை நான் சில நேரத்தில் இந்த மாதிரி பப்பரப்பான்னு பேசும்போது அது ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்குங்கிறதுக்காக பேசுகிறத தவிர அதுக்கு ஒரு பயங்கர உள்ளர்த்தம்லாம் ஒன்றுமே கிடையாது உளப்பூர்வமான வாழ்த்துக்களோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி